கடைநிலை ஊழியர் ஒருவர் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தால் உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்படுவர். ஆனால் இருநூற்று முப்பது நாட்களுக்கு மேல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி இன்னும் அமைச்சராக நீடிக்க அனுமதிப்பதன் மூலம் மக்களுக்கு என்ன செய்தி சொல்ல விரும்புகிறீர்கள் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க stalin துவக்கி வைத்த உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வருகிறது. பொதுமக்கள் முகாம்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. அரசின் அனைத்து நலத்திட்டங்களும் சேவைகளும் தடையின்றி மக்களை சென்றடைவதை உறுதி செய்யும் நோக்கத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தை கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதலமைச்சர் அறிவித்தார். இந்த திட்டம் இன்று நடைமுறைக்கு வந்தது. இந்த திட்டத்தின் கீழ் சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் குறிப்பிட்ட தாலுகாவில் ஒவ்வொரு மாதமும் நான்காவது புதன்கிழமை உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெறும். முகாம் நடக்கும் தாலுகா குறித்த தகவல் முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும். முகாம் நடக்கும் அன்று காலை ஒன்பது மணி முதல் மறுநாள் காலை ஒன்பது மணி வரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் இதர உயர் அலுவலர்கள் அந்த தாலுகாவில் தங்கி பல்வேறு அரசு துறைகளின் வழியே செயல்படுத்தப்படும் திட்டங்கள், சேவைகள் போன்றவற்றின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு செய்வர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா நிறைவடைந்த நிலையிலும் தினமும் பாத யாத்திரையாக பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். ஈரோடு மற்றும் எடப்பாடியைச் சேர்ந்த காவடி பக்தர்கள் நேற்று வந்தனர். ஈரோட்டிலிருந்து காவடி எடுத்து வந்த பக்தர்கள் ராஜகோபுரம் வழியாக கோவிலுக்குள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் எடப்பாடியில் இருந்து காவடி எடுத்து வந்த பக்தர்களும் உள்ளே நுழைய முயன்றனர். இதனால் பக்தர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது அங்கிருந்த கோவில் ஊழியர்கள், பாதுகாவலர்கள் பக்தர்களுடன் வாக்குவாதம் செய்ய தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் எடப்பாடியைச் சேர்ந்த பக்தர் ஒருவர் தலையில் காயம் ஏற்பட்டது. கோவில் வெளிப்பிரகாரத்தில் இருந்த மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பக்தரை கோவில் ஊழியர்கள் வெளிப்பிரகாரத்திற்கு அழைத்து வந்து தாக்கி காயம் ஏற்படுத்தியதாக கூறி அங்கு திரண்ட பக்தர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிஎஸ்பி சுப்பையா தலைமையில் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதில் பக்தர்கள் சமாதானம் அடைந்தனர். மேலும் இதில் தொடர்புடைய கோவில் ஊழியர்கள் மன்னிப்பு கேட்டதால் பக்தர்கள் கலைந்து சென்றனர். மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர் பணியில் சேர எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் போதிய அளவில் விண்ணப்பிக்கவில்லை எனில் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு நீக்கப்படும் என்று இணையதளத்தில் யுஜிசி வெளியிட்ட வரைவு வழிகாட்டுதல் நேற்று திடீரென்று நீக்கப்பட்டது.
டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களின் விலை நாளை முதல் உயர்த்தப்படுகிறது. இதனால் தமிழக அரசுக்கு ஆண்டுக்கு இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து உட்பட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் மறியல் போராட்டம் நடத்தினர். இதில் சென்னையில் மறியல் போராட்டம் நடத்திய ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்று கைது செய்தனர். டெல்லியில் நடந்த குடியரசு தின அணிவகுப்பில் பல்வேறு மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் பங்கேற்ற நிலையில் குடவோலை தேர்தல் முறையை பிரதிபலித்த தமிழகத்தின் அலங்கார ஊர்தி மூன்றாம் பரிசுக்கு தேர்வாகியுள்ளது. கூடலூர் மாவட்டம் பந்தலூர் அருகே காவயல் பகுதியில் இரண்டு மாணவிகளுடன் செயல்படும் அரசு பள்ளிக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய பள்ளி கட்டடம் கட்டுவது பெற்றோர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கூடலூர் கல்வி மாவட்டத்திற்கு உட்பட்ட பந்தலூர் அருகே காவயல் பகுதியில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்ட கழக தொழிலாளர் குழந்தைகள் படிக்கும் வகையில் அரசு துவக்க பள்ளி செயல்பட தொடங்கியது. ஆரம்பத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் இந்த பள்ளியில் படித்து வந்த நிலையில் தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்த்து படிக்க வைப்பதில் ஏற்பட்ட பெற்றோரின் ஆர்வம், டான்டி தொழிலாளர்களின் இடம்பெயர்வு போன்ற காரணங்களால் பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறையத் தொடங்கியது. இந்த பள்ளி கட்டடம் ஓட்டுச்சாவடி மையமாக உள்ளதால் அரசு நிர்வாகம் இதனை மூடாமல் பெயரளவிற்கு செயல்படுத்தி வருகிறது. பள்ளியில் தற்போது நான்கு மற்றும் மூன்றாம் வகுப்புகளில் தலா ஒரு மாணவி வீதம் இரண்டு மாணவிகள் மட்டுமே படித்து வருகின்றனர். இந்த பள்ளி கட்டடம் நல்ல நிலையில் இருந்தது. அந்த வகுப்பறை கட்டடத்தை இடித்துவிட்டு கூடலூர் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் பள்ளிக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் கூடுதல் கட்டடம் கட்டும் பணி துவக்கப்பட்டு உள்ளது. இப்பகுதி மக்கள் இது பற்றி கூறும்போது, இரண்டு மாணவிகள் படிக்கும் பள்ளியை மூடிவிட்டு அவர்களை வேறு பள்ளியில் சேர்ப்பதற்கு பதில் நல்ல நிலையில் இருந்த வகுப்பறை கட்டடத்தை இடித்துவிட்டு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் செலவில் புதிய வகுப்பறை கட்டப்படுகிறது. இரண்டு மாணவர்களுக்காக ஒரு ஆசிரியர் மற்றும் ஒரு சத்துணவு சமையலர் பணியில் உள்ளனர். இவர்களுக்கு சம்பளம் வழங்கும் கல்வித்துறையின் நடவடிக்கை அதிருப்தி அளிப்பதாக உள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சியருக்கு மனு அனுப்பியுள்ளோம் என்றும் கூறினர். வேலையின்மையும் பணவீக்க உயர்வும் தான் முக்கியமான பிரச்சனைகள். அவற்றுக்கு பாஜக அரசிடம் எந்த தீர்வும் இல்லை என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா தெரிவித்துள்ளார்.